இந்த ஆலயத்தை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லோருடைய ஒத்துழைப்போடும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மிக கஷ்டத்தோடு இந்த செலவு செய்து இந்த ஆலயத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதிலே முன்னிலை வைத்து அலைந்து எல்லோரிடத்தையும் பார்த்து இந்த ஆலயம் சிறப்பாக அமைவதற்கு முழு மூச்சாக நின்ற அன்பிற்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் இன்னும் மற்ற நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆலயத்தை நிறுவுவதற்காக பல சிரமங்களை எடுத்து சிறப்பாக அமைத்திருக்கின்றார்கள். அந்த முறையிலே எனக்கு அழைப்புதல் கொடுக்கின்ற போது சொன்னார், எனக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் வந்தேன் தவிர நான் அந்த மாதிரியெல்லாம் இந்த பூவானத்தை பொறுத்தவரையிலே யாரையும் நான் புறக்கணிக்கின்றவன் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். அது முத்திரையாராக இருந்தாலும் அல்லது உடையார்களாக இருந்தாலும் அல்லது கோளாறாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அல்லது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த பூவானத்திலே எங்களை மதிக்கின்றவர்கள் நீங்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அந்த வகையிலே என்றைக்கும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று என்பதை சொல்லி இன்றைய தினம் அதிபா என்ற நாட்டிய நடன நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சி வெளிநாட்டிலே சென்று சம்பாதிப்பதற்காக சென்றிருக்கின்ற சிலரால் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாஷ் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்களுக்கும் இந்த கிராமத்தாரின் சார்பாக நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சி நல்ல முறையிலே நடைபெறுவதற்கு விரைவிலே நடத்தி முடிக்க வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக்கொள்வதற்கு இணங்க இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
இல்லைண்ணா, வேணாம் வேணாம். ஒரு ரெண்டு சேர் ஒற்றே ஒன்று சேர். ஆ, அந்த சேர் ஒன்று, ஒரு சேர் ஒன்று எடுத்து அரேஞ்ச் பண்ணிடுங்க. ஒரு சேர் ஒற்றையும் அரேஞ்ச் பண்ணிடுங்க.
அமைதி காத்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றியை கூறி இப்பொழுது நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாடல்களை மட்டுமே கேட்க வேண்டும் என்று ஆவலாக காத்துக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்காக இதோ இந்த இனிய பாடல்களின் தொகுப்பு உங்களை தொடர்கிறது. Ready ready one ready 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 ready.
ஓம் நம சிவாய சிவாய. இவ்விடத்தில் தீய சக்திகளை ஒழித்திட ஒழித்திட காலபைரவர் ஆலயம் அமைத்திட வேண்டும். ஓம் நம சிவாய சிவாய.
देवराजसेव्यमानपावनाग्रिपङ्कजम् कालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम् नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरम् काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। भानुकोटिभास्वरं भवार्तितारकं परं नीलकण्ठमुत्सकारवायकं त्रिलोचनं कालकालमन्नुजाक्षमक्षशूलमक्षरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। कालकालमन्नुजाक्षमक्षशूलमक्षरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
देवराजसेव्यमानपावनाग्रिपङ्कजम् कालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम् नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरम् काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। भानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकण्ठमित्सिनारमायकं त्रिलोचनं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। भानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकण्ठमित्सिनारमायकं त्रिलोचनं कालकालमन्नुजाक्षमक्षशूलमक्षरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे। कालकालमन्नुजाक्षमक्षशूलमक्षरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண்ணெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண்ணெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள். மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்தவுடன் மூச்சு வாங்கி உறைந்தாள். பாடல் வந்த வழி ஆடை பறந்ததையும் பாவை மறந்து தொலைத்தாள். நெஞ்சை மூடிக்கொள்ள ஆடை தேவை என்று நிலவின் ஒளியை இழுத்தாள். நெஞ்சின் ஓசை ஒடுங்கிவிட்டாள், நிழலை கண்டு நடுங்கிவிட்டாள். கண்ணன் தேடி வந்த மகள் தன்னை தொலைத்து மயங்கிவிட்டாள். நான் இருக்கின்ற இடத்தில் கண்ணெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை ராதை மனதில் ராதை.
Let the beat control your body. Let Control your body.
துள்ளுவது இளமை.
துள்ளுவது, தேடுவது,
ஆ,
அள்ளுவது
இளமை.
அத்தனையும் புதுமை.
வெறிகொண்ட வயசோடு விளையாட நீ வாடா வாடா, தறிகெட்ட அழகோடு அலைமோத நீ வாடா. இடையின் இடையே விரலால் நடந்து தடையை உடைத்து வாடா. உடலால் உடலை உரசி உரசி உயிரை சுகமாய் கொடுத்தான் வாடா.
மேல் மூச்சு நீயாக, கீழ் மூச்சு நானாக, ஆக இரு மூச்சு இடமாக, ஒரு மூச்சாய் கலந்தாட. இறுக்கி சறுக்கி ஆடு, பதற பதற குதிரை ஏறி, கதற கதற கள்ளாட்டம் ஆடு. రండి ఇక్కడ రండి, అరే నేను నేను సిక్కరమండి, రా నేనంటి సిక్కర బండి, అదత్తా నువ్విప్ప ఒట్టిడ రండి. దొంగగాడు పిల్లతేడు చిగురు పోడు విత్తగాడు మగుడి వాడు చిగుడి తేడు తగిడి కాడు నన్ను కూడు.